மாசி கருவாடு தொக்கு அது எப்படி செய்கிறது? வாங்க பார்க்கலாம். மாசி தூள் பண்ணி வச்சுருக்கேன். மிளகாய் தூள், மஞ்சள் தூள், கொத்தமல்லி இலை, தக்காளி, வெங்காயம், கறிவேப்பிலை, தேவையான எண்ணெய். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஒரு கடாய் வச்சுட்டு கடாய் நல்லா ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதுக்கப்புறம் கடலெண்ணெயும் நல்லெண்ணெயும் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை, வெங்காயம் சேர்க்குறோம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். நல்ல ஒரு இந்த லைட் ப்ரௌன் சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு முந்தின ஸ்டேஜ் அந்த அளவுக்கு நல்லா அது அதை நல்லா வெந்து போகிற அளவுக்கு வதக்கி விட்டுருங்க. இதோட நம்ம பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்க்குறோம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்குங்க. தக்காளி வதங்கணுன்னா கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கும் போது தக்காளி சீக்கிரமாக வெந்துடும். இதோட மஞ்சள் தூள், மிளகாய் தூள் நல்லா சேர்த்து கலந்து விடுங்க. இப்போது பொடி பண்ணி வச்சுருக்க மாசித்தூள் அதோடு சேர்த்து எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா வறுத்து கொடுத்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதெல்லாம் ஒன்றோட ஒன்று கலக்கிற அளவுக்கு வதக்கி விட்டு மூடி போட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சுருங்க. இப்போது அதில் சேர்த்துருக்க தக்காளி வெங்காயம் கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு நல்லா மேஷ் ஆகிருக்கும். இதோட கொத்தமல்லியில் சேர்த்து இறக்கிக்கலாம். நம்மளோட மாசி ரெடி ஆயிடுச்சு. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay viewers, thank you.